நீ அவளை உன் வீட்டிற்கு கொண்டு வந்து வை என்றது. நீ உன் வீட்டிலே அவளை வைத்திருந்தால் என்ன நடக்கும்? உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா? என்ன சொல்வாய்? ஒன்றும் கதைக்க பயமனாது. ஒன்று என்ன வீட்டை கொண்டு போய் விடுங்க அம்மா, உன்னை மாறி கதைக்க இயலாது, உன்னை ரோஷம் போற மாதிரி கதைக்க இயலாது. வீட்டை என்ன ஒன்றை உடுங்க என்கிறது. அந்த வார்த்தைக்கும் விரும்பினா இரு இல்லாட்டி போ என்கிற வார்த்தைக்கும் இடையிலுள்ள வித்தியாசத்தை பாருங்கள். சமுதாயத்தில் நடப்பதை வைத்து கதைக்கின்றேன். அதுக்குத்தான் அல்லாஹ் சொன்னான், ஆண்கள் பெண்களை தனது இடத்தில் இருப்பாட்ட வேண்டும். அனைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்த அனைத்து இமாம்களும், ஷாபி, ஹனபி, அம்பலி, மாலிக் என்று இமாம்கள் இருக்கிறார்களே, எல்லோரும் இந்த விடயத்தில் மாற்று கருத்து கிடையாது. புதுசா கொஞ்சம் மௌலவிமார் தான், அது உங்களுக்கு சும்மா கிடைச்ச வீடு, அன்பளிப்பு வீடு இருக்கலாம் என்று பத்துவா கொடுத்துக்கு பொஞ்சாய் ரூட்டை இருக்கிறது நியாயப்படுத்திருக்காங்க. கேட்டா அன்பளிப்பாம். அன்பளிப்பு என்று சொன்ன மௌலவி காலிக்கோட்டில் நிற்கார். என்ன மௌலவி, காலிக்கோடிக்கு அன்பளிப்பு வீடு தானே, அன்பளிப்பு உங்களுக்கு அன்பாக வீடை தந்ததானே, உங்களோட பெயருக்கு தானே அது வரணும். இல்லை அவள் விரசி விட்டாள். ஒன்றை வீடை விட்ட பிற அவனுக்கு விரசினாய். அன்பளிப்பாக ஒன்றை கொடுத்தால் அவனுக்கு சொந்தம், அது அன்பளிப்பு அல்ல. நாங்கள் வச்சுக்கொண்டோம் அன்பளிப்பு என்று. ஆனால் தான் சின்ன ஒரு பிரச்சனை என்றால் நாம வெளியில நிற்கும், அவள் வீட்டுக்கு ராசமா இருக்காள், அவள் வெளியிறங்க மாட்டா. அவளுக்கு கட்டுப்பட்டு இருக்கும் வரை நீ அங்க இருக்கலாம். அவள் வாய் மிஞ்சினால் உன் அன்பளிப்பெல்லாம் ரோட்டில் வந்துடும். எனவே அது பொய்க்காரணி. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, நீங்கள் முதல் வாலிபர்கள் உங்களுடைய மனசிலே உறுதியாக எண்ணுங்கள், நான் எப்படி கஷ்டப்பட்டாவது என் தாய் தகப்பன் எனக்கு சொத்து தந்தோ தரலையோ, இஸ்லாமிய முறைப்படி நான் ஒரு பெண்ணை எடுத்து வருவேன். தகப்பன்மார்களே, பெற்றோர்களே, ஆம்பளை பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். ரசூலுல்லாஹ் அநியாயம் என்று சொன்ன ஒரு காரியம், பொம்பளை பிள்ளைகளுக்கு அரைவாசி, ஆம்பளைக்கு முழு பங்கு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டார். அதற்கு மாற்றமாக நாம் செய்தால் அநியாயம். மறுமை நாளையில் நாம் தப்ப முடியாது. உலகத்தில் அல்லாஹ் எல்லாத்தையும் காட்டுவதில்லை. முஸ்லிம் அல்லாதவர்கள் யூரோப் கண்ட்ரிகளிலே, வெளிநாடுகளிலே எவ்வளோ ஹாப்பியா வாழ்ந்தார்கள். எத்தனை நாடை பார்க்கலாம், சுவிட்சர்லாந்து, டென்மார்க், யூரோப் நாடுகள், எத்தனை நாடுகள் நிம்மதி, சந்தோஷம், ஹாப்பி பிளேஸ் என்று வாழ்கிறார்கள். நினைச்சதை சாப்பிடுகிறார்கள், நினைச்சதை அனுபவிக்கிறார்கள், எந்த கஷ்டமும் இல்லை. அப்படி என்றால் அல்லாஹ் அவர்களோடு சந்தோஷம் என்ற கருத்தா?
தர்ஹும், அல்லாஹ் சொல்லான், அவர்களை விட்டுவிடு, அனுபவிக்கட்டும். சும்ம இலைனா துர்ஜஊன், பின்னர் எங்களிடம் பக்கம் அவர்கள் திரும்பிக் கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே உலகத்திலே ஊரார் சொத்தை அபகரித்து வாழ்ந்துட்டு இருக்கிறார்களே, சந்தோஷமா இருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய இரக்க பார்வை அல்ல. பாவம் செய்து கொண்டு இருப்பவர்களை அல்லாஹ் தண்டிக்கவில்லையா? பயர வேண்டும், மறுமையில் மிக பயங்கர தண்டனை இருக்கிறது. அதனால் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக என் அன்பு சகோதரிகளே, உங்கள் பிரதர்மார்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சொத்துகள் உங்கள் சகோதர உங்கள் பெற்றோரால் அநியாயமான முறையிலே பங்கிடப்பட்டு உங்களுக்கு கூடுதலாக தரப்பட்டிருக்கும். முழு சொத்தும் தந்திருப்பார்கள். ஆம்பளை பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்காமலே தந்திருப்பார்கள், அல்லது ஆம்பளை பிள்ளை கொஞ்சம் கொடுத்து விட்டிருப்பார்கள். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். மறுமை நாளையில் அல்லாஹ் கேட்பான், என்ன பதில் சொல்வீர்கள்? நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக, உன் கணவருடன் சந்தோஷமாக அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காக உன் சகோதரருக்கு சேர வேண்டிய சொத்தை நீ அபகரித்தாய், பிழையாக கொடுக்கப்பட்டும் அதை ஏற்றாய், அதனால் நீயும் குற்றவாளியாக ஆக வேண்டி வரும். அதனால் சகோதரியே, உனக்கு நான் கூறுவது இதான், உனக்கு மேலதிகமாக உன் பெற்றோர் தந்த சொத்துக்களை நீ அல்லாஹ்வை பயந்திருந்தால் உன் சகோதரனுக்கு சொந்தமானது எடுத்துக்கொள் என்று கூற வேண்டும். உன் மாப்பிள்ளையிடம் சொல், நாம் அல்லாஹ்வை பயந்து நடப்போம், நீங்கள் இதிலிருந்து விடுபடுவதற்கான வழியை தேடுங்கள் என்று சொல்லுங்கள். அன்று சில மாதங்களின் முன் வெளிநாட்டில் உள்ள ஒரு பெண், ஒரு தாய் கோல் எடுக்கிறார். அவ இந்தியாவை சேர்ந்தவ, அமெரிக்காவில் குடியிருக்கார். இந்த சொத்துரிமை சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கிறான். என்னுடைய நாலு சகோதரர்கள் சேர்ந்துதான் எனக்கு ஒரு வீடு கட்டி தந்தார்கள், அதுல தான் நான் என் கணவர் வாழ்ந்தோம், அது என்னுடைய பிரதர்மார் உழைச்ச சொத்து, அந்த சொத்துல தான் நான் வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்ப எனக்கு விளங்கிட்டு என் பிரதர்மாருடைய சொத்து அவர்களுக்கு சேர வேண்டும். இப்போது அதனுடைய பெறுமதி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய். என் கணவர் புரிந்து கொண்டார், அந்த வீடு எங்களுக்கு சொந்தமாக இப்ப இருக்கு, சீதன அடிப்படையில் தந்தது, அந்த சொத்து அதற்கு பெருமதியை கொடுப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இதை எப்படி செய்கிற என்று அந்த தாய் கேட்கிறாள். இருபது வருடங்களுக்கு முந்தி கொடுக்கப்பட்ட அது வீடு, அது இப்பே பெருமதி கொடுக்கும் போது என்ன பெருமதியோ அந்த சொத்தை கொடுக்க வேண்டும். அதை பிரித்து கொடுங்கள் என்று சொல்லப்பட்டது. நாங்கள் அதை முடிவெடுத்து விட்டோம் கொடுப்பதென்று அல்லாஹ்வை பயந்து புரிந்து தன்னை திருத்திக் கொள்கிறார்கள். ஆனால் சகோதரிகளே, உங்களை மாற்றுங்கள், உங்கள் கணவன்மாரை மாற்ற முயற்சி செய்யுங்கள், அல்லாஹ்வை பற்றி சொல்லுங்கள் என்கிற இந்த விடயத்தை எல்லோருக்கும் வசியத்தால் சொல்கிறேன். மௌலைமார்களே, நீங்கள் தான் சமுதாயத்தின் சீர்கேட்டை சீர்திருத்தக்கூடிய சமூகம். நீங்கள் திருமணங்களுக்கு அழைக்கப்படுவீர்கள். நமது ஊர் பிழையான சொத்து பங்கிட்டால் நிறைஞ்சிருக்கிறது. எனவே உங்களை அழைத்தால் சொல்லுங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அவர்களுக்கு சொல்லுங்கள். என்ன சொல்ல வேண்டும்? இங்கே இந்த குடும்பத்தில் சொத்து பிழையாக பங்கிடப்பட்டிருக்கிறது தெரிகிறது. பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளையோட கூட கொடுபட்டிருக்கிறது. அந்த கல்யாணத்துக்கு நான் சமூகம் அளிக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். உங்களை மாற்ற சொல்லுங்கள். நீங்களும் மாறுங்கள். சமுதாயத்திலே முன்னோடியாக இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். அல்லாஹ் எங்களை காரணம் காட்டி யாரெல்லாம் மௌலைமார்களின் பக்கம் விரல் நீட்டி காட்டி காட்டி யாரெல்லாம் அவர்கள் பிழை செய்வார்களோ அவர்களின் பாவங்களை நாங்கள் சுமக்க வேண்டி வரும். ஆனால் அன்பிற்குரிய மௌலைமார்களே, பிழை நடந்து விட்டது, திருந்துவோம், திருத்துவோம், திருத்த முயற்சிப்போம். மக்கள் மன்றத்தில் நான் செய்தது பிழை, நான் பிழை செய்ததால் அதை தொடர்ந்து செய்வோம் என்று யாரும் முடிவெடுத்தால் அது அல்லாஹ்விடத்தில் குற்றமாக ஆகிவிடும். அல்லாஹ் மன்னிப்பவன், கருணையாளன். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் தெளிவு பெற்று நடப்போம் என்பதை கூறிக்கொண்டு.